விசுவாசம். எபிரேயர் 11:1. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது.
கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம்ம அனைவரும் கூட இருப்பதாக. கிறிஸ்தவ வாழ்க்கையில் விசுவாசம் மிகவும் முக்கியமானதாகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் சொல்லி தேவவசனம் சொல்கிறது. நாம் அவருடைய ரட்சிப்பை பெற்றபோது கர்த்தரில் விசுவாசமாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை கடந்து வருகிற போது அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அவரது உலக வாழ்க்கையிலே பல நெருக்கங்கள் பிரச்சனைகள் கடந்து வந்தாலும் எபிரேயரில் நான் வாசித்தது போல விசுவாசமானது உறுதியானது, அது கர்த்தர் பேரில் பற்றுறுதியாக இருப்பதுதான் விசுவாசம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே எந்த நெருக்கங்கள் எந்த பாரங்கள் வந்தாலும் தேவனிடத்தில் நாம் விசுவாசங்களாக இருக்க வேண்டும். எபிரேயர் 11:6 சொல்லுகிறது,
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
விசுவாசம் இல்லாமல் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நம்முடைய வாழ்க்கையை நடத்த முடியாது. எனவே நம்முடைய வாழ்க்கையானது கர்த்தருக்கு பிரயோஜனமாய் பிரியமாய் இருக்கத்தக்கதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரில் நாம் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதை கேட்கிற யாராக இருந்தாலும், இதை பார்க்கிற யாராக இருந்தாலும், அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற போது வேதனைகள் நீங்கி பாடுகள் நீங்கி மகிழ்ச்சினாலே வாழ்க்கையை கடந்து வருவதை நாம் பார்க்கலாம். ஆதியாகமத்திலே நாம் பார்க்கிற போது ஆபிரகாமை குறித்து தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அவன் விசுவாசத்திலே வல்லவனாய் இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயருக்கு நிருபம் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது,
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான்.
ஆபிரகாமை சொல்கிற போது கர்த்தர் அவனை அவன் இருந்த தேசத்தை விட்டு கானான் நோக்கி போவதற்கு அவர் கட்டளையிட்டார். அப்பொழுது அவன் எந்த இடத்திலே போக வேண்டும் எதென்று இல்லாதபடி போகும் இடம் தெரியாதபடிக்கு அவன் போனான்னு சொல்லி பவுலப்போஸ்தலன் எபிரேயர் நிருபத்திலே சொல்லுகிறார். வாழ்க்கையை நாம் பார்க்கிற போது கர்த்தரை நம்பிக்கையாய் நாம் வைக்கிற போது அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மளே இடைப்பட்டு அவர் நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவரிலே விசுவாசமாக இருக்கும்போது அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும்.
அதான் விசுவாசியின் தகப்பன் ஆபிரகாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய ஆண்டவர் அவனிடத்திலே பேசுகிற போது அருமையானவர்களே, அவன் ஏன் எங்கே என்ற கேள்வி இல்லாதபடி அப்படியே கடந்து சென்றான். அதுதான் பரிசுத்த எபிரேயரில் தெளிவாக சொல்லுகிறார். எங்கே போக வேண்டும் என்று தெரியாது, அதை கர்த்தர் சொல்லவில்லை. நீ போ, நான் காண்பிக்கும் தேசத்தை போ என்று சொன்னபோது அவன் அப்படியே கடந்து சென்றான். ஆகினாலே அவன் விசுவாசிகளின் தகப்பனாய் மாறினான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல நெருக்கங்கள் பிரச்சனை வரும்போது தேவனை கர்த்தரை இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் அவரை நோக்கி பார்த்து அவரிடத்திலே கேட்கிற போது அவர் நமக்கு இரக்கம் செய்கிறவர். அவரை வழி நடத்தல அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாம் செய்யத்தக்கதாக நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். அப்பேற்பட்ட வாழ்க்கையில கடந்து வர வேண்டும். ஆபிரகாமை குறித்து ரோமர்கள் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
இது மிகவும் முக்கியமானது கிறிஸ்தவ வாழ்க்கையில. அவன் ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். எப்படி? ஆண்டவர் எனக்கு சொல்லி இருக்கிறார், கர்த்தர் எனக்கு சொல்லி இருக்கிறார், அவர் எனக்கு செய்வார்னு சொல்லி அவன் மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி எல்லா மகிமையும் கர்த்தருக்கு அவன் கொடுத்து அவன் முன்னேறி போனான். ஆகையால் தான் அவன் பெற்றுக்கொண்டான். அவனுடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிற போது அவன் விசுவாசத்திலே அவ்வளவு வல்லவனாய் கடந்து வந்தான். காலம் சென்று போய்விட்டது. வயது முதிர்ந்தவனானான், மனைவி சாராள் முதிர்ந்தவனானால் இந்த நாட்களில் எப்படி கர்ப்பத்திலே ஒரு கனி வரும் என்று சொல்லி எல்லாரும் சொல்லலாம். ஆனால் ஆபிரகாமுடைய விசுவாசம் ஆண்டவர் சொன்னதை கேட்டு அப்படியே நடந்தான். இன்றைக்கு உன் துக்கங்கள், உன் பாடுகள், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை அதிகமாய் நெருக்கி கொண்டிருக்க வேளையில கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு என்ன சொல்கிறாரோ அந்த வார்த்தைக்கு நேராக நீ கடந்து வருகிற போது அவர் உன்னை திடப்படுத்துகிறார். ஆகையால் தான் அந்த விசுவாசத்திலே பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசத்திலே நாம் பலப்பட வேண்டும். பேதுருவிலே பார்க்கும்போது நாம் பார்க்கிறோம், பேதுரு சொல்லுகிறார் லூக்கா சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்துல,
நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன்.
கர்த்தர் வேண்டிக் கொள்கிற கர்த்தராய் இருக்கிறார். நாம் சோர்ந்து போகிற போது அல்லது பலவீனப்படுகிற போது நம்மை உற்சாகப்படுத்துகிற கர்த்தர். சாத்தான் ஆண்டவரிடத்திலே பேதுருவை சோதிப்பதற்கு அங்கே அனுமதி கேட்கிறான். அப்பொழுது ஆண்டவர் வந்து என்ன செய்கிறார்னு சொன்னா, அந்த விசுவாசத்தை பெருக பண்ணதாக சொல்லவில்லை. அவர் என்ன செய்தார்? அழிந்து போகக்கூடாது என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, நாம் விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்கிறோம். அந்த பேதுரு யோவான் 6ஆம் அதிகாரம் 69ஆம் வசனத்திலே இயேசுவை குறித்து சொல்லுகிறான்.
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம்.
தெளிவாய் சொல்லுகிறான். ஆண்டவரை குறித்து அவன் சாட்சி சொல்கிறான். எனவே அவரை பற்றி விசுவாசத்திலே அவன் பின்வாங்கி போய்விடக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் அவனுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணத்தக்கதாக அவனுக்காக வேண்டிக் கொண்டார் என்று சொல்லி தேவனுடைய வசனம் சொல்கிறது. யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்கிறது,
இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது.
தேவ வசனம், தேவ வார்த்தை எதற்கு எழுதப்பட்டிருக்குன்னா, நம்முடைய வாழ்க்கையில முடிவு நித்திய ஜீவனை பெற வேண்டும், நித்திய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோக வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இயேசுவை இரட்சகராய் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களை விசுவாசமாக இருக்க வேண்டும். இதுதான் விசுவாசமானது நம்பப்படும் உறுதியும் காணப்படாத நிச்சயம் என்று சொல்லி எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நெருங்குற நெருக்கம் இருக்கிற காலத்திலும் பாடுகிற காலத்திலும் கர்த்தரையை நாம் நோக்கி பார்த்து அவரோடு இடைபட வேண்டும். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது,
நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து.
நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்துல ஆண்டவருடைய வார்த்தையை நாம் உறுதியாய் பற்றி பிடித்துக் கொண்டு அதை பின்பற்றுகளாக இருக்க வேண்டும். அப்படி உறுதியாக என்ன என்று சொன்னால், ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்படியே அவன் பிள்ளையை பெற்றுக்கொண்டான், ஒரு சந்ததியை அவன் பெற்றுக்கொண்டான். நமக்கும் விசுவாசத்திலே தகப்பனாய் மாறினான். எனவே நம்முடைய விசுவாச வாழ்க்கையில கர்த்தரை பற்றி பிடிக்கிற போது அவர் நம்மை திடப்படுத்துவார். அந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் என்ன பண்ணுவோமாக. அன்பின் தேவனே, இந்த வேளையில உம்மை குறித்த விசுவாசத்திலே என்னுடைய வாழ்க்கையை கடந்து வர வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு நீ போதித்திருக்கத்தாவே. நெருக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனை வரும்போதும் விசுவாசத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கிறதுக்காக எங்களுக்கு உதவி செய்யும். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல நெருக்கங்கள், பிரச்சனை உண்டு ஆண்டவரே. அது மத்தியிலும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு உதவி செய்வார் சொல்லி உம்மிடத்தில் வந்திருக்கிறார். கர்த்தாவே, உடைய கிருபையை கடந்து வரட்டும். அவருடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி அவருடைய விண்ணப்பங்களுக்கு பதிலளித்து பெரிய சாட்சியை எழுப்போம். இதை அப்படியே செய்வதற்காக சோத்திரம். கிருபை பெருகட்டும். யாவும் இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரிலே விசுவாசமாக இருந்து அவர் நிலைத்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
ஜெப தேவைகளுக்கும் தொடர்புக்கும் சகோதரர் Y.P.தேவதாஸ், Jehovah Shalom, Periavillai, Kottaram Post, 629703. தொலைபேசி எண் 944 28 29 368. பிரியமானவர்களே, ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளி இரவு நாகர்கோவில் பிலிப்ஸ்புரம் CSI ஆலயத்தில் நடைபெறும் முழு இரவு ஜெபத்திலும், மாதத்தின் கடைசி சனி காலை 10 மணி முதல் பெரியவிளை யெகோவா ஷாலோம் இல்லத்தில் நடைபெறும் உபவாச ஜெபத்திலும் பங்கு பெற்று ஆசீர்வாதம் பெற அன்புடன் அழைக்கிறோம்.